கரண்ட் கனெக்ஷன் தேவையில்லை. நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயில் சொந்த தொழில். லோ காஸ்ட் பிரிக் மிஷின்ல ஆட்டோ ஃபீடர் வசதி. மூன்று நபர்களை கொண்டே கல்லடிக்கலாம்.
வணக்கம், SB engineering சேலம். இன்னைக்கு எங்களோட யூனிக்கான ப்ராடக்ட் Fly Ash Brick மெஷின்லேயே டீசல் என்ஜின் மாடல். இந்த மெஷினை பத்தி உங்களுக்கு டீட்டெயிலா சொல்ல போறோம். இன்னைக்கு செங்கல் தொழில் பண்றவங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சிக்கல் என்ன தெரியுமா? புதுசா ஒரு இடத்துல பிசினஸ் ஆரம்பிச்சா கரண்ட் கனெக்ஷன் வாங்குறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகிடுது. ஒரு லட்சம் வரை செலவாகுது. அது மட்டும் இல்லாம கனெக்ஷன் வரத்துக்கு ஆறு மாசமாவது காத்திருக்க வேண்டியிருக்கு. இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷனா தான் நாங்க Fly Ash Brick Machine diesel engine மாடலை அறிமுகப்படுத்தியிருக்கோம். இந்த மெஷின்ல பேட்டரி, செல்ஃப் ஸ்டார்ட் வசதியோட கூடிய டீசல் என்ஜின் இருக்கு. இதுல ஸ்பெஷல் என்னன்னா, ஹெவி டியூட்டி கியர் பாக்ஸ் வசதியோட கூடிய பேன் மிக்சர் இருக்கு. இந்த பேன் மிக்சரின் உள்பகுதியில நாங்க ஸ்டீல் பிளேட் போடாம நாலு தரமான கிரானைட் கற்களை ஆர்ச் மாதிரி கட் பண்ணி பிளாட்ஃபார்மத்துல பதிச்சிருக்கோம். இதனால பிளாட்ஃபார்ம் தேயாது. நீங்க காலத்துக்கும் ரீவொர்க் பண்ண வேண்டிய அவசியமே இல்ல. பேன் மிக்சர்ல மிக்ஸ் ஆன மெட்டீரியலை பேன் மிக்சரோட டோரை ஓபன் பண்ண உடனே ஆஃபர்ல கொட்டுற மாதிரி மெஷினை டிசைன் பண்ணியிருக்கோம். இந்தியாவிலேயே லோ காஸ்ட் பிரிக் மெஷின்ல ஆட்டோ ஃபீடர் வசதி கொடுத்துட்டுறது நாங்க மட்டும்தான். மத்த மிஷின்ல மெட்டீரியல் ஃபில் ஆக ரெண்டு மூணு தடவை ஃபீடர் முன்னாடியும் பின்னாடியும் வந்துட்டு போகணும். ஆனா நம்ம மாடல்ல ஒரே ஒரு முறை ஃபீடர் வந்துட்டு போனாலே ஆட்டோ ஃபீடர் இருக்கிறதால டைல மெட்டீரியல் ஃபில் ஆயிடும். இது நமக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ்.
இந்த டீசல் இன்ஜின் மாடல் மிஷினில் ஆட்டோ ஃபீடர் இருப்பதால் கல்லின் தரம் உறுதியாகவும் கல்லின் உயரம் மாறாமல் ஒரே அளவாகவும் நமக்கு கிடைக்கும்.
இந்த டீசல் என்ஜின் மாடல் பிரிக் மிஷினை ஆபரேட் பண்ண அதிக வேலையாட்கள் தேவையில்லை. மூணு பேர் இருந்தாலே போதும். இன்னும் சொல்ல போனா ரெண்டு பேர் இருந்தாலே மிஷினை நிறுத்தாம கல் அடிக்கலாம். ஒருத்தர் பேன் மிக்சருக்கு லோட் பண்ணலாம், இன்னொருத்தர் மிஷினை ஆபரேட் பண்ணிக்கிட்டே கல் எடுத்து வைக்கலாம். ஒரு மணி நேரத்துக்கு ஐநூறு கல்லு, அதாவது ஒரு நாளைக்கு நாலாயிரம் கல்லு வரைக்கும் தாராளமா அடிக்கலாம். ஒரு மணி நேரத்துக்கு வெறும் ஒன்னு டு ஒன்னே கால் லிட்டர் டீசல் தான் செலவாகும். டீசல் செலவுன்னு பார்த்தா இன்னைக்கு இருக்கிற கமர்ஷியல் கரண்ட் கட்டணத்துக்கு ஈக்குவலா தான் இருக்கும். உங்களுக்கு டீசல் என்ஜின் வேண்டாம், கரண்ட் மோட்டார் வேணும்னாலும் நாங்க டென் ஹெச்பி மோட்டார் ஃபிட் பண்ணி தர்றோம். டீசல் என்ஜின் ஃபுல் செட், அதாவது fly ash brick machine, diesel engine with self starter, pan mixer with gear box, battery இவை எல்லாம் சேர்த்து விலை ஐந்து லட்சத்து இருபதாயிரம் ரூபாய். டீசல் என்ஜின் இல்லாமல் கரண்ட் மோட்டார் பொருத்தப்பட்ட மிஷினின் விலை, அதாவது fly ash brick machine, pan mixer with gear box, ten H P motor நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய். மேலும் உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல்கள் வேண்டுமென்றால்
கீழே உள்ள எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.